முதல்வர் ஸ்டாலினை மற்ற நாட்களை தான் நீங்க நிம்மதியா இருக்க விட மாட்டேன்றீங்க. நான் அவருடைய பிறந்த நாள்ல கூடமா நிம்மதியா இருக்க விட மாட்டீங்க? பாவங்க அவரு. அவரு தமிழக மக்களுக்காக கஷ்டப்பட்டு மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி இதுதான் திராவிட மாடல் அரசுன்னு சொல்றாரு. அவரை போய் இது மாதிரிலாம் பண்றீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி அப்படிங்கிறது இல்லையா? உங்க நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரங்கிறது இல்லையா? இப்போ ஒரு வீடியோ பாத்தீங்க இல்லையா, இது கர்நாடகால காங்கிரஸ் உடைய ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறமா கர்நாடகா அரசு கிட்ட நம்ம தமிழக விவசாயிகள் விவசாயம் பண்றதுக்கு தண்ணி கேட்டிருந்தாங்க. அப்போ தண்ணி தர முடியாதுன்னு சொல்லி கர்நாடகால இது மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய புகைப்படத்துக்கு மாலை போட்டு அவருக்கு பாடையை கட்டி ஒப்பாரியெல்லாம் வச்சு ரொம்ப ரொம்ப அநாகரிகமா நடந்துகிட்டாங்க. இந்த செய்தியை நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். முதல்வர் ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் இப்போ போச்சு இல்லையா, கரெக்டா அந்த நாள்ல இந்த வீடியோவை ட்ரெண்ட் பண்ணி வச்சிருக்கானுங்க இங்க இருக்கக்கூடிய நெட்டிசன்கள். ஒருத்தருடைய பிறந்த நாள்ல இத மாதிரிலாம் பண்றது எவ்வளவு தவறான விஷயம் தெரியுமா? ஏங்க இது மாதிரிலாம் பண்றீங்க? உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி அப்படிங்கிறது இல்லையாங்க? இது மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள தமிழக மக்கள் அனைவரும் கோலாகலமாலாம் கொண்டாடல, திமுகவினர் மட்டும்தான் கோலாகலமா கொண்டாடினாங்க. முதல்வர் பிறந்த நாளுக்கு ஒரு நிகழ்ச்சியை இந்த திமுக காரங்க எல்லாருமே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் கலந்துகிட்டாரு. முதல்வர் கலந்துக்கிற நிகழ்ச்சியில முதல்வரை பத்தி பெருமையா பேசாம பாஜகவை பத்தியே திட்டிட்டு இருந்தாங்கன்னா பாத்துக்கோங்களேன் எவ்வளவு கோலாகலமா அவங்க இந்த நிகழ்ச்சியை கொண்டாடி இருக்காங்கன்னுட்டு. நம்ம தமிழக பாஜக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு எப்படி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிருக்கு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க. ஜாயாக்ஸ் ஹானிவர்சரி ஸ்டாலின் அப்பா. வேற ஒண்ணும் இல்லைங்க, பிறந்தநாள் நாள் வாழ்த்துக்களா தான் தமிழக பாஜக பிரெஞ்சுல சொல்லியிருக்காங்க. மேல இருக்கக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு தெரியலன்னா தயவு செய்து தமிழகத்துடைய கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவருடைய மகன் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போய் கேளுங்க. ஏன்னா அவரு தான் மும்மொழி கல்வி கொள்கை படிக்கிறாரு, அவரு பிரெஞ்சு படிக்கிறாரு, அவருக்கு இதுக்கான மீனிங் என்னன்றது தெரியும். சோ நீங்க அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப வித்தியாசமான முறையில தமிழக பாஜக இப்படி ஒரு பிறந்தநாள் வாழ்த்தை சொல்லியிருக்காங்க. அநியாயம் பண்றீங்கடா டே. முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பிறந்தநாளுக்கு பிரதமர் மோடி உட்பட பல பேர், பல தலைவர்கள் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் கூறியிருந்தாங்க. அதே மாதிரி ஹேமந்த சோரன் இருக்கார் இல்லையா, அவரும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருந்தாரு. எப்படி சொல்லியிருந்தாரு?
ஹிந்தில சொல்லியிருந்தாரு. இந்திக்கு எதிராக போராடுற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்தியிலேயே பிறந்தநாள் வாழ்த்து சொல்றாருன்னா உண்மையிலேயே அதெல்லாம் வேற லெவலுங்க. அதுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தேங்க்யூன்னு சொல்லியிருக்காரு. எனக்கு என்ன புரியலன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் தேங்க்யூன்னு சொன்னாரு? மிக்க நன்றின்னு தமிழ்ல சொல்லியிருக்கலாமா இல்லையா? அந்த நேரத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இருந்த ஹிந்தி எதிர்ப்பு எங்க போச்சு? திமுக நடத்தின ஒரு நிகழ்ச்சிக்கு திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்த எல்லா கட்சி தலைவர்களும் வந்திருந்தாங்க. அப்போ மறுபடியும் டீலிமிட்டேஷன் குறித்தான ஒரு அவதூறு செய்தியை நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பரப்பியிருக்காரு. நீங்க சொல்றதெல்லாம் நாங்க கேட்க மாட்டோம், எங்களுக்கு நீங்க எழுத்துப்பூர்வமா உறுதி கொடுங்க, அப்பதான் நாங்க நம்புவோம் பிரதமர் மோடி அவர்களே அப்படின்ற மாதிரிலாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு.
பிரதமர் மோடி புதிய நாடாளுமன்றத்தை கட்டடத்தை திறந்து வச்சப்போ என்ன சொன்னாரு? எதிர்காலத்துல எம்பிக்களோட எண்ணிக்கை அதிகமாக போகுதுன்னு பேசினார். ஒன்றிய உள்துறை அமைச்சர் என்ன சொன்னாரு? மகளிர் இடஒதுக்கீடு மசோதா கொண்டு வந்தப்போ 2024 தேர்தலுக்கு பிறகு தொகுதி மறுவரை இருக்கும்னு சொன்னாரு. நாம இப்ப கேள்வி எழுப்பின பிறகு இப்ப என்ன சொல்றாங்க? பொத்தாம்பதுவா தமிழ்நாட்டுக்கு தொகுதிகள் குறையாதுன்னு சொல்றாங்க. மற்ற மாநிலங்களுக்கு அதிகரிப்பா இல்லையா தெரியாது. நாங்க கேட்கிற கேள்வி, நாட்டோட வளர்ச்சிக்காக மக்கள் தொகை கட்டுப்படுத்தின மாநிலங்கள் ஏன் பாதிக்கப்படணும்? மற்ற மாநிலங்களுக்கு மக்கள் தொகை அடிப்படையில் அதிகரிக்காதுன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? மாண்புமிகு பிரதமர் அவர்களே, எங்களுக்கு எழுத்துப்பூர்வமா தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாதுன்னு உறுதி கொடுங்க.
என்ன சார் இதெல்லாம்? இந்த ஸ்கூல் பசங்க சத்தியம் பண்ணு, கையில் அடிச்சு சத்தியம் பண்ணு, அப்பதான் நம்புவேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அத மாதிரிலாம் பேசுறீங்க. சரி, நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி 2021க்கு முன்னாடி எவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்திருந்தீங்க? இதெல்லாம் நிறைவேற்றவே முடியாதுன்னு தெரிஞ்சிருந்தாலும் எவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்திருந்தீங்க? நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கீங்க? உங்களுக்கே நல்லா தெரியும் தமிழக கஜானாவுடைய லட்சணம் எப்படி இருக்குன்னு. இது எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் நீங்க இது மாதிரியான வாக்குறுதிகள் கொடுத்திருக்கீங்க, நிறைவேற்றவே முடியாதுன்னு உங்களுக்கே தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் இந்த எலெக்ஷன்ல நாம கண்டிப்பா வின் பண்ணணும்னு மக்கள் கிட்ட பொய் சொல்லி மக்களை ஏமாத்தி இந்த தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. இதுல இன்னும் கேலி கூத்தான விஷயம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய திமுக ஜால்ரா ஊடகங்கள் இருக்கு இல்லையா, அவங்க இந்த டீலிமிட்டேஷன் குறித்து பரப்புனா அவதூறுகள் தான். அதிலும் டாப்பான விஷயம் என்னன்னா, ஸ்டாலின் அவர்களை பார்த்து அமித்ஷா பயந்து போயிட்டாரு, மிரண்டு போயிட்டாரு, அரண்டு போயிட்டாரு, அதனால ஸ்டாலின் கிட்ட பணிந்தார் அமித்ஷா அப்படின்ற மாதிரிலாம் செய்தி போட்டு வச்சிருக்கானுங்க. ஆனா உண்மையிலேயே அப்படிதாங்க போட்டு வச்சிருக்காங்க. இந்த திருட்டு ஊடக பொறுக்கிகள் அத மாதிரி தாங்க செய்தியை போட்டு வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் தினகரன்ல வந்த செய்தியை பாருங்க. 8 MP தொகுதிகளை குறைக்க ஒன்றிய அரசு திட்டம், மார்ச் 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம். ஓகேங்களா, இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, நாடாளுமன்ற தொகுதிகள் குறைக்கப்படுவதாக கூறியது யார்? அண்ணாமலை கேள்வி.
அண்ணாமலை அவர்கள் இது மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரி எல்லாம் பீதி கலப்புறாரு, அவதூறுகளை பரப்புறாரு, இப்படிப்பட்ட விஷயத்த பாஜக அரசு செய்ய போகுதுன்னு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு யார் சொன்னாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை அண்ணாமலை அவர்கள் கேட்டிருந்தாரு. அதுக்கு அப்புறமா நம்மளுடைய அமித்ஷா அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்திருந்தார் இல்லையா, அப்போ பச்சை பொய், தமிழக லோக்சபா தொகுதிகள் குறையும் என்பது கோவையில் அமித்ஷா உறுதியாக அறிவித்தார். அதாவது தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பரப்பக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பச்சை பொய், அவர் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. தமிழகத்துடைய இந்த நாடாளுமன்ற தொகுதிகள் இதெல்லாம் குறைக்கப்படும் அவங்க சொல்றதை யாரும் நம்பாதீங்க, அதை மாதிரிலாம் நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்றத உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களே சொல்லியிருந்தாரு. அதுக்கு அப்புறமா தினகரன்ல வந்த இந்த செய்தியை பாருங்களேன். முதல்வர் மு க ஸ்டாலினின் கடும் அழுத்தத்திற்கு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய கடும் அழுத்தத்திற்கு பணிந்தார் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா. அப்படி என்னங்க அழுத்தம் கொடுத்துட்டாரு? ஒண்ணுமே பண்ணலையே. வெறும் நாங்க 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் கூட போறோம் தான் சொல்லியிருந்தாரே தவிர மற்றபடி அவர் என்ன அழுத்தம் கொடுத்தாரு? ஸ்டாலின் அழுத்தம் கொடுத்ததுனால அமித்ஷா பணிந்தார்னு எப்படி பச்சையா புழுகி இந்த செய்தியை போட்டிருக்காங்க பாத்தீங்களா? இப்படிதாங்க, இப்படிதான் காலங்காலமா இந்த ஊடகங்களை கையில வச்சுக்கிட்டு மக்களை ரொம்ப அழகா திசை திருப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. நடக்கிற விஷயமும் வேற ஒன்னா இருக்கும், ஆனா இவங்க இங்க பரப்பக்கூடிய செய்தியோ வேற ஒன்னா இருக்கும். இதனாலதான் இந்த ஒரு குழப்பங்கள் எப்பவுமே தமிழகத்துல இருக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் இங்க மும்மொழியை இவங்க எதிர்க்கிறாங்க. ஹிந்தியை யாரும் கத்துக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒருவேளை தமிழக மக்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சிடுச்சுன்னு வைங்களேன், அமித்ஷா அவர்கள் பேசுறது, பிரதமர் மோடி அவர்கள் பேசுறது, இது எல்லாமே அவங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். அப்படி அவங்க பேசுறதெல்லாம் இந்த மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இங்க இந்த திராவிட அரசியலை பண்ண முடியாது இல்லையா? இந்த திமுகவோ அதிமுகவோ மறுபடியும் மறுபடியும் ஆட்சி அமைக்க முடியாது இல்லையா? அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மக்களுக்கு புரிஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் பாஜகவுடைய ஆட்சி தானே தமிழகத்துல இருக்கும். அந்த ஒரு பயம், அந்த ஒரு பயத்தினாலதான் தொடர்ந்து ஹிந்திக்கு எதிராகவும் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராகவும் இவங்க எல்லாருமே பேசிட்டு வராங்க. இதே மாதிரிதான் இந்த 15 லட்ச ரூபா விவகாரத்தையும் இங்க இருக்கக்கூடியவர்கள் பரப்புனாங்க. இந்த 15 லட்ச ரூபா விவகாரம் என்னன்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இப்ப தமிழக மக்களும் அது எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப பாருங்களேன், அது பத்தில இவங்க யாரும் பேசுறதே இல்லை. ஏன்னா உண்மை என்னங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் அவங்க அந்த ஒரு நாடகத்தை இப்ப மறுபடியும் போடுறதில்ல. ஆனா இப்போ மறுபடியும் இந்த மொழியை வச்சு அரசியல் பண்றது, மக்களுடைய எமோஷனலை தூண்டி விட்டு அரசியல் பண்றதுன்னு இவங்க பண்ணிட்டு வராங்க. பட் இதுவும் கொஞ்ச நாளைக்கு தான், இந்த மொழியை வச்சு அரசியல் பண்றதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். இதுக்கப்புறமாவும் இதுவும் வேலைக்கு ஆகாது. அப்புறம் பிரதமர் மோடி அவர்களோ உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களோ ஒன்னும் திமுக காரங்க கிடையாது. மக்களை நம்ப வச்சு ஏமாத்துறதுக்கு அவங்க யாரும் திமுக காரங்க கிடையாது. அவங்களுக்கெல்லாம் ஒரே சொல் தான், அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் கடைசி வரைக்கும் நிற்பாங்க. அவங்க மக்கள் கிட்ட என்ன மாதிரியான வாக்குறுதிகளை கொடுக்குறாங்களோ அதை நிறைவேற்றாம அவங்க ஆட்சியில இருந்து இறங்க மாட்டாங்க. இதுதான் பாஜக. அதனால மட்டும்தான் மோடி தொடர்ந்து முதலமைச்சரா இருந்தாரு, இப்போ தொடர்ந்து பிரதமராகவும் இருக்காரு. ஆனா இந்த திமுகவுடைய வரலாறு என்ன? இந்த திமுகவுடைய ஒட்டுமொத்த வரலாறை நான் உங்களுக்கு ஒரே ஒரு இமேஜ் மூலியமா புரிய வைக்கிறேன். இதை கொஞ்சம் பாருங்க.
தாத்தா, ஓகேங்களா, தாத்தா கலைஞர் கருணாநிதி அவர்கள் 1974 சாராய கடைகள் மூடப்படும் முதலமைச்சர் கருணாநிதி அறிவிப்பு. 1974ல கலைஞர் கருணாநிதி அவர்கள் இது மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அப்புறமா அவருடைய மகன் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் ஒரு சொட்டு மது கூட இருக்காது என உறுதி அளிக்கிறேன், தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் மு க ஸ்டாலின் பேச்சு. தமிழகத்துல ஒரு சொட்டு மது கூட இருக்காதுன்னு நான் உறுதி அளிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவருடைய பேரன் கலைஞர் கருணாநிதி அவருடைய பேரன், திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் டாஸ்மாக் கடைகள் மூடப்படும் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. திமுகவுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா டாஸ்மாக் கடைகளை நாங்க மூடிடுவோம்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. சோ கலைஞர் கருணாநிதி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், அதுக்கப்புறமா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இவங்க மூணு பேருமே ஒரே மாதிரியான விஷயத்தை தான் பல வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. 1974ல கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா ஸ்டாலின் அவர்கள் அதே விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா இப்ப இருக்கக்கூடிய நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அதே விஷயத்தை தான் சொல்லியிருக்காரு. ஆனா இவங்க சொல்ற விஷயத்த நிறைவேற்றினாங்களா? இல்லையே, இல்லையே. தலைமுறை தலைமுறையா ஒரே பொய்யை தானே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ 31 டிசம்பர் 2024 அப்போ வந்து ஒரு நியூஸ் கார்டை காட்டுறேன், கொஞ்சம் பாருங்க. 525 கோடியில் கலைஞர் அரங்கம், சென்னை கிழக்கு கடற்கரை சாலை முட்டுக்காட்டு பகுதியில் ரூபாய் 525 கோடி செலவில் கலைஞர் பன்னாட்டு அரங்கம் அமைக்கிறது அரசு. கடலோர மண்டல ஒழுங்குமுறை ஆணைய அனுமதி கோரி விண்ணப்பித்தது பொதுப்பணித்துறை. இப்போ ரீசெண்டா வந்த ஒரு நியூஸ் கார்டை காட்டுறேன், இதை பாருங்க. பெயர்தான், ஆனால் அவரிடம் தர்மமே இல்லை. வேதனையுடன் சொல்கிறேன், பள்ளி குழந்தைகள் ஆசிரியர்களுக்கான சம்பளம் வழங்கும் நிதியில் கூட கை வைக்கிற அளவிற்கு கொடூரமானவர்கள் கையில் இந்தியா சிக்கியுள்ளது. பெயர்தான் தர்மேந்திர பிரதான், ஆனால் அவரிடம் தர்மமே இல்லை. சென்னையில் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. இப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கே கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில என்ன சொல்றாரு? பள்ளி குழந்தைகள் ஆசிரியர்களுக்கான நிதியில கை வைக்கிறாங்க, பேர்ல தான் தர்மம் இருக்கு, ஆனா அவர்கிட்ட இல்லைன்னு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப கடுமையா பேசியிருக்காரு. ஆனா 525 கோடியை செலவு பண்ணி எதுக்கு கருணாநிதி அரங்கம்? இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் அந்த காசை செலவு பண்ணலாமே, எங்களுடைய வரி பணத்துல ஏன் உங்களுடைய தந்தை பெயர்ல அரங்கம் கட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ பொதுமக்களே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல காசை கரியாக்காம தேவைப்படுகிற விஷயத்துல மக்களுடைய வரி பணத்தை தயவு செய்து செலவு பண்ணுங்க சார், நல்லா இருப்பீங்க. சோழதாகேஷனுக்கான கண்டென்ட் மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன் இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.